முத்தமிழறிஞர் கலைஞரின் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் வரலாற்றில் மிக முக்கியமான மாதம். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவின் அரசியலில் ஒரு மாநில உரிமைக்காக ஆரம்பிக்கப்பட்டு சமூக விடுதலை, பொருளியல் விடுதலை, கல்வி விடுதலை என்ற எல்லா பகுதிகளிலும் பேசப்பட்ட பேசும் பொருளாக்கப்பட்டு ஒரு அரசியல் இயக்கம் வளர்ந்து நிற்கிற அந்த இயக்கத்துடைய பவள விழாவை கொண்டாடுகிற செப்டம்பர். இந்த பவள விழாவை கொண்டாடுகிற அதே நேரத்தில் தான் தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் கொண்டாடப்பட்ட நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற செப்டம்பர். அந்த செப்டம்பர் மாதத்தில் தான் Dravida Maadham என்று பெரும் மரியாதைக்குரிய கழகத்துடைய தகவல் தொழில்நுட்பத்துறை துறையுடைய பொறுப்பாளர் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களால் முன்னெடுக்கப்படுகிற தகவல் தொழில்நுட்ப அணியினால் முன்னெடுக்கப்படுகிற திராவிட மாதத்தில் உங்களோடு இன்று மாநில சுயாட்சி என்கிற கருத்துருவில் உரையாடுவதற்காக வந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன கொள்கை, அதோடைய முதல் பிரதானம் என்ன என்றெல்லாம் பல்வேறு வாதங்கள் வருகிறது. என்னை பொறுத்தளவில் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தந்தை, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆசனகர்த்தா என்று நாமெல்லாம் கொண்டாடப்படுகிற பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன மாநில சுயாட்சி என்பதுதான் கட்சியுடைய உயிர் நாடி. சமூக நீதி, மொழி, சட்ட ஒழுங்கு, பொருளியல் விடுதலை இதுவெல்லாம் மாநில சுயாட்சி சாத்தியமானால் மாநில சுயாட்சியில் ஆளுகிற ஒரு மாநிலத்தில் ஆளுகிற கட்சி சமூக விடுதலை குறித்து பேசும், அதற்காக தீர்வுகளை காண்கும், மொழி விடுதலை குறித்து பேசும், அதற்கான தீர்வுகளை கொடுக்கும், விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும், விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பொருளியல் விடுதலையை சாத்தியப்படுத்தும், விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூக மேம்பாடை சாத்தியப்படுத்தும், பொதுவான மக்களுக்கான போக்குவரத்து, பொதுவான மக்களுக்கான குடிநீர், பொதுவான மக்களுக்கான மின்சாரம், பொதுவான மக்களுக்கான அரசாக ஒரு அரசு அமையும். அந்த அரசு அமைகிற போது அந்த அரசை மேலே இருந்து ஒரு அரசு அதிகாரம் செலுத்தினார். அந்த அரசு அமைகிற போது மேலே இருந்து ஒரு அரசு முட்டுக்கட்டை போட்டார். அப்போதுதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசிற்கு ஏன் நாம் அடிமையாக இருக்கிறோம், நாமும் மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டோம், இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின்படி வாக்களிக்க தகுதி பெற்ற மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டோம், நமக்கேன் உரிமை இல்லையா என்கிற கேள்வி எழுகிற போதுதான் அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள், பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கிறார்கள், பல்வேறு பண்பாடுகளை கொண்டு இருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்தியாவை ஒரு தேசிய இனங்களுடைய கூட்டமைப்பாக தான் பார்க்க முடியும். இந்தியா என்பது நாடு அல்ல, இந்தியா என்பது தீபகற்பம். இந்திய தீபகற்பத்தில் ஒரு அரசியலை பேச வேண்டும் என்றால் ஸ்டேட் அட்டானமஸ் என்கிற அந்த மாநில சுயாட்சியைத்தான் பேச வேண்டும் என்பதைத்தான் தன் இறுதி லட்சியமாக வைத்து தான் இறப்பதற்கு முன்பு ஹோம் ரூல் என்கிற அந்த பத்திரிகையில் அண்ணாவின் உயிராக பெரும் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞரால் பாதுகாக்கப்படுகிற எடுத்துச் சொல்லப்பட்ட அந்த அறிக்கை தான் மாநில சுயாட்சி என்கிற அந்த கொள்கை முழக்கம்.
அந்த மாநில சுயாட்சிங்கிற தலைப்பு கூட, தலைப்பு என்பது வெறுமன இது சமூக விடுதலையை புறந்தள்ளுகிறதா, இடஒதுக்கீடை புறந்தள்ளுகிறதா, மொழி விடுதலையை புறந்தள்ளுகிறதா, இங்கே இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி வந்தால் எல்லாம் சாத்தியமா, அந்த அரசு வந்துட்டால் எல்லாம் சாத்தியமா என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மிக உறுதியாக நம்புகிறது. சமூக விடுதலையை, சம உரிமையை, சமூக நீதியை பற்றுள்ள, மொழி பற்றுள்ள, மொழி உரிமை பற்றுள்ள ஒரு இயக்கம் வந்தால், அந்த இயக்கம் மாநில சுயாட்சியின்படி இந்த Tamilnadu டை ஆண்டால் அத்தனையும் சாத்தியப்படுத்த முடியும். சாதித்து காட்டிய அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பு. நாம் எண்ணிலடங்காத விஷயங்களை பேசிக்கொண்டே போக முடியும். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்தியா என்பது ஒரு மொழி பேசுகிற மக்களுக்கு சொந்தக்கார நாடு அல்ல. இன்று இவர்கள் சொல்கிறது போல் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக, இந்தியாவுடைய அதிகார மொழியாக, இந்தியாவுடைய அலுவல் மொழியாக, இந்தியாவுடைய பண்பாட்டு மொழியாக ஹிந்தி மட்டுமே இருக்கிறது என்று இவர்களை பித்திக் கொள்கிறார்கள் அல்லவா? நாங்கள் தான் இந்தியாவுடைய ஒரிஜினல் குடிமக்கள், ஒரிஜினல் எத்தனிக் குரூப் என்றவர்கள் சொல்கிறார் அல்லவா? அதையெல்லாம் முறியடிப்பதற்கு முதலில் மானுட வரலாறும் இந்தியாவின் வரலாறும் நான் படித்திருக்க வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. இந்தியா என்பது இரண்டு வகையான இனங்களை, மனித இனங்களை கொண்டது. ஒன்று ஆரியர், இன்னொன்று திராவிடர். மூன்றாவது இடமாக மங்கோலியட்டுகள் இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் வாழ்கிறார்கள். ஆரியர்கள் தங்களை சமஸ்கிருதத்துடைய வழிவந்தவர்களாக கிளைம் பண்ணிக் கொள்கிறார்கள். அவர்கள் தாங்கள் சமஸ்கிருதத்தின் வழிவந்தவர்கள் என்பதை பறைசாற்றிக் கொள்கிறார்கள். திராவிடர்கள் நாங்கள் தமிழின் வழிவந்தவர்கள் பெருமையோடு எப்போதும் சொல்லிக் கொடுக்கிறோம். பல்வேறு மொழிக்கூறுகள் இருக்கிற போது இந்தியா என்கிற நாட்டை இதுவரை எந்த அரசும் 1947க்கு முன்பு ஒற்றை அரசாக ஆண்டதாக வரலாறு இல்லை. பிரிட்டிஷ் அரசு ஆளுகிற போது கூட முதல் முதலில் 1935 இந்திய அரசமைப்பு சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து இந்தியா முழுக்க பாகிஸ்தானை, இங்கிட்டு இருக்க வங்காளதேசை, சில பகுதிகளை, நேபாளத்தை சில பகுதிகளை எல்லாம் உள்ளடக்கி ஆண்டபோது கூட ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளவில்லை. குறிப்பாக Tamilnadu டில் புதுக்கோட்டைங்கிற மாவட்டம் பிரிட்டிஷ் அரசு வந்ததே இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா என்கிற பகுதியில் திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்தது. அதற்கு மேலே நீலம்பூர் சமஸ்தானம் இருந்தது. கொச்சின் என்கிற பகுதி சிறு பகுதியை மட்டும்தான் இங்கு சென்னை மாகாணத்தில் இருந்தார்கள். மைசூர் சமஸ்தானம், மைசூர் மன்னர்கள் இருந்தார்கள், ஹைதராபாத் நிஜாம் இருந்தார்கள். ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பையும் 1947க்கு பின்புதான். ஏன் இன்னும் சொல்ல போனால் கோவா போன்ற பகுதிகளெல்லாம் 1970களில் தான் நம் பக்கம் வருகிறது. நம் பக்கத்திற்கு பாண்டிச்சேரி என்கிற ஊர் ஒருபோதும் பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு கீழே இருந்ததில்லை. 1956 தான் அது இந்தியாவுக்குள் வருகிறது. அப்படி ஒற்றை அரசு ஆளாத போது ஒரு மொழியை கொண்டு வந்து இதுதான் இந்தியாவின் பண்பாடு என்கிற போதுதான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்தியா என்பது மொழிவழி தேசிய இனங்களாக பிரித்தால் தேவநாகரிக ஹிந்தியை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒரு பக்கம், திராவிட தமிழி என்கிற அந்த மொழி குடும்பத்திலிருந்து Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, கோண்டு, கோண்டுவானா, தூது, தூதுவானம், ராஜமகால, பராகுயி போன்ற பல மொழிகளை, திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள், திராவிட மொழி குடும்பம் ஒரு பக்கம், பல்வேறு மொழி பேசுகிற மக்கள்.
மதத்தால் பார்த்தால் இந்து வைதிக இந்து மதம், இரு வைதிக இந்து மதத்திற்கு வைதிக மதம், சைவ மதம், வைணவ மதம், மாலியம் போன்ற மதங்கள், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், புத்த மதம், மதமற்ற நாத்திகர்கள், பல்வேறு பண்பாடுகள் உண்டது. அப்படி என்றால் அரசமைப்பு சட்டத்தை கட்டுகிற போது இந்தியா எங்கள் நாட்டுக்குள் மொழிவழி தேசிய இனத்துடைய உரிமையின்படி அரசியல் செயல்படுகிறது. மொழிவழி தேசிய இனங்களின் அரசியல் செயல்படுகிற போது மொழிவாரி மாநிலம் என்கிற மாநிலம் பிரிபடுகிறது. மொழிவாரி மாநிலம் பிரிபடுகிற போது மக்களால் Tamilnadu என்கிற ஒரு மாநிலம் வந்தது. சென்னை மாகாணத்தை Tamilnadu என்று தங்க மகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெயர் மாற்றிய பின்பு, ஒரு மொழிவழி மாநிலம் வந்த பின்பு அந்த மொழி வழி மாநிலத்திற்குள் எப்படி இருக்க போகிறது என்கிற அதிகாரத்தை கொள்வது இந்திய அரசியலமைப்பு சட்டம், we the people of India, இந்திய மக்களாகிய நாம் என்று ஒரு அரசியல் சட்டத்தை கொண்டு வந்து மாநிலம் ஒன்றியம், ஒன்றியத்தை ஆளுகிறதுக்கு ஒரு பிரதமர் இருப்பார், அவரை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பார், மாநிலத்தை ஆளுவதற்கு ஒரு முதலமைச்சர் இருப்பார், ஒன்றிய அரசுடைய ஏஜென்ட்டுகளாக ஒரு கண்காணியாக ஒரு ஆளுநர் இருப்பார். இந்த பிரிவில் இருக்கிற போது வரி போடுகிற நாங்கள், மக்களுடைய கல்வியை பார்க்கிற நாங்கள், மக்களுடைய மருத்துவத்தை பார்க்கிற நாங்கள், மக்களுடைய போக்குவரத்தை பார்க்கிற நாங்கள், மக்களுடைய அன்றாட தேவைகளை பார்க்கிற நாங்கள், வரியை கட்டுகிற நாங்கள், எங்களுக்கு நாங்களே ஆண்டு கொள்வதானே சரியாக இருக்க முடியும். நாங்கள் வரியை கட்டிவிட்டு எஜமான் கொடுங்க எஜமான் கொடுங்க என்று எப்படி காத்திருக்க முடியும் என்று பேரறிஞர் அண்ணா கேட்டார். வரியை Tamilnadu டில் உளுந்தூர்பேட்டை தொடங்கி கன்னியாகுமரி வரையும், கும்மிடிப்பூண்டி தொடங்கி இந்த பக்கம் ஒசூர் வரையும், ஒசூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரை இன்னும் மக்கள் கட்டுகிற போது வரியை வாங்குகிற அரசாங்கம் அந்த மக்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும், அந்த மக்களுக்கு சுகாதாரத்தை கொடுக்க வேண்டும், அந்த மக்களுக்கு அடிப்படை போக்குவரத்தை கொடுக்க வேண்டும், அந்த மக்களுக்கு குடிநீர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். வரியை இங்கு வாங்கிவிட்டு வரியை டெல்லிக்காரன் வைத்துக் கொள்வான், டெல்லியிலிருந்து தான் மீண்டும் வரி மீண்டும் கொடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஒவ்வொரு முறையும் கடிதம் எழுதி கொண்டு காத்திருக்க முடியுமா? இன்றைய சூழலில் பள்ளி கல்வித்துறைங்கிற துறை, நீங்கள் பிரதமரின் பெயரிலான பள்ளி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை கொடுப்போம் என்ற ஒரு முன்முடிவை ஒன்றிய அரசு அறிவிக்கிறது. ஆனால் மக்கள் இங்கு கல்விக்காக கொடுத்த வரியை அவர்கள் வாங்கி கொண்டு GST என்கிற பெயரில் வாங்கி கொண்டு ஒரே வரி ஒரே நாடு என்று வாங்கி கொண்டு கொடுக்க மறுக்கிற போது ஏன் நாங்கள் வரி கட்டுகிறோம், எங்கள் மாநிலத்திற்கு இதை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்கிற தேவை வருகிற போது தான் பெரிய கேள்வி வருகிறது. மாநில சுயாட்சிங்கிற தத்துவம் வந்தால்தான், அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஒரு மாநிலத்தை ஆள முடியும். அப்படி தேவை வந்தால்தான் இந்த நாட்டுக்குள் அரசியல் சரியாக இருக்கும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அதைத்தான் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐம்பெரும் முழக்கங்களில் இறுதி முழக்கமாக மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்றார். மத்தியில் கூட்டாட்சி என்றால் என்ன? அது என்ன கூட்டாட்சி? மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள், காஷ்மீர் தொடங்கி இங்கே இருக்கக்கூடிய Tamilnadu வரை, அத்தனை மொழி பேசுகிற மக்களுக்கென்று ஒரு தனித்த அரசு இருக்கிறது. அந்த தனித்த அரசுகள் மக்களுடைய நலன் தேவி, மக்களுடைய நலன்களை பாதுகாத்து, இன்னும் சொல்ல போனால் அடிப்படை தேவைகளை அந்த அரசுகளே பார்த்துக்கொள்ள வேண்டும். அந்த வரியை அவர்களே போட்டுக்கொள்ள வேண்டும். அவர்கள் போட்டுக்கொள்கிற வரியை அவர்களே செலவழிக்க வேண்டும். ஒன்றிய அரசு என்கிற ஒரு அரசு நாட்டுடைய பாதுகாப்பை, நாட்டுடைய இருக்கக்கூடிய அஞ்சல் போக்குவரத்து துறையை, வெளியுறவுத்துறையை, இதை மட்டும் வைத்துக்கொண்டு மாநிலங்கள் கேட்கிற போது மாநிலங்களுக்கான உதவிகளை செய்தால் போதும், ஒரு உண்மையான கூட்டாட்சியை நோக்கி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் சிறந்து விளங்கும் என்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சியங்களை ஒன்றாக வைத்தார். இந்திய அரசியலிலேயே பல்வேறு கட்சிகள் உண்டு. காங்கிரஸ் என்கிற பேர் இயக்கம் இருக்கிறது, பாரதிய ஜனதா என்கிற கட்சி இருக்கிறது, பொது உடைமை இயக்கங்கள் இருக்கிறது, சாதி அமைப்புகள் இருக்கிறது, சமூக நீதி அமைப்புகள் இருக்கிறது, மத அமைப்புகள் உள்ளது. நான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த கட்சி மட்டும்தான் எங்களுடைய இதயமாக எங்கள் கொள்கை என்பது மாநில சுயாட்சி. அது என்ன சுயாட்சி? நாங்கள் வரி போடுகிறதை, நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து வாங்குகிற வரியை மக்களுக்கு நாங்களே செலவு பண்ணுவது. அதைத்தான் அன்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். பெருமரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெருமரியாதைக்குரிய முரசொலி மாறன் அவர்களையும் பேராசிரியர் செழியன் அவர்களையும் வைத்துக்கொண்டு ஒரு ஆய்வறிக்கை தயார் செய்து எது மாநில சுயாட்சிங்கிற அறிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி Tamilnadu அரசு கொடுத்தது. Tamilnadu அரசு ராஜமன்னார் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. அந்த குழு ஓய்வு பெற்ற அந்த நீதிபதி தலைமையிலான குழு 3 ஆண்டு காலம் ஆய்வு செய்து 1974ஆம் ஆண்டு ஒரு அறிக்கையை கொடுத்தது. அந்த அறிக்கை என்பது இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் மாநில சுயாட்சி சார்ந்து திருத்தப்பட வேண்டும். உடனே இவர்கள் சொல்கிறார்கள், அண்ணல் அம்பேத்கர் அதை விரும்பவில்லையே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வலிமையான ஒன்றிய அரசு வேண்டும் என்று சொன்னாரே, குடியரசுத் தலைவருக்கு தான் வலிமை இருக்க வேண்டும் என்று சொன்னாரே, ஆளுநர் என்கிற பதவி இருக்கிறது என்பது, ஆளுநர் என்கிற பதவி இருக்கிறதே, ஆளுநர் என்கிற அந்த பதவிக்கு தானே மரியாதை என்று பல்வேறு வாதங்கள் வைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஆளுநர் என்கிற பதவி வேண்டாம் என்பது எங்கள் இறுதி முடிவு, எங்களுடைய கொள்கை முடிவு மட்டுமல்ல, எங்கள் இயக்கத்தின் லட்சியம் அதுதான். ஆனால் ஆளுநர் என்கிற பதவி இருக்கும் வரை அந்த பதவியை நாங்கள் அவமானப்படுத்த தயாரில்லை. ஆனால் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை பாராளுமன்றத்துக்குள்ளிருந்து, பாராளுமன்ற செயல்பாடுகளிலிருந்து திருத்தப்பட வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறோம். அது என்னவென்றால், கண்காணி வேலை பார்க்கிற ஒன்றிய அரசு சட்டங்களை நிலைநிறுத்துகிற மாநில அரசு போடுகிற சட்டங்களுக்கு தடையாக இருக்கிற ஆளுநர் என்கிற பதவியை இந்திய அரசியல் சட்டத்திலிருந்து எடுத்தாகப்பட வேண்டும். ஒரு இரட்டை அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்க முடியாது. மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பின்பு அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு, அந்த எல்லைக்குள் வாழ்கிற மக்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை தான் பொறுப்பேற்க வேண்டும். அதுதான் உண்மையாக இருக்க முடியும் என்பதுதான் ராஜமன்னார் குழு அறிக்கையாக இங்கு ஒன்றிய அரசு கொடுத்தது. அந்த ஒன்றிய அரசு அறிக்கை வந்த பின்பு தான் பெருமரியாதைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுதந்திர தினத்தில் கொடியேற்றுகிற உரிமையை மாநில முதலமைச்சர்களே இனிமேல் கொடியேற்றிக் கொள்ளலாம் என்கிற அந்த உரிமையை கொடுத்தார்கள்.
பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் இன்று கொடியேற்றுகிறார்கள். இன்றைய சூழலில் ஏன் மாநில சுயாட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் உயிர்நாடியாக வைக்கிறது? எங்களுடைய முத்தமிழறிஞருடைய கலைஞருடைய அன்பு மகன் பெரும் மரியாதைக்குரிய Tamilnadu டைய முதலமைச்சர் எங்கள் அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநில சுயாட்சி என்பது இதயம் ஒன்று என்று ஏன் சொல்கிறார்? இந்தியாவுடைய வளர்கிற இளந்தலைவர் பெரும் மரியாதைக்கு ராகுல் காந்தி அவர்கள் மாநில சுயாட்சி குறித்து யோசிக்க வேண்டும் என்று ஏன் சொல்கிறார்? ஒற்றை ஆட்சி கொண்ட ஒரு அரசு பெரும்பான்மை அசுரபலத்தோடு வந்தவுடன் ஹிந்தி மட்டுமே இந்தியாவுடைய மொழி என்பதும் ஒரு மதம் மட்டுமே பெரிய மதம் என்கிற எந்த மாநில மக்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், கேரளாவுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், மேற்கு வங்கத்துடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், மணிப்பூருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், Tamilnadu டைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், காஷ்மீருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் எல்லா முடிவுகளையும் பாராளுமன்றத்தில் எடுக்கலாம், எல்லா முடிவுகளுக்கும் நான் தான் எஜமான் என்று முடிவெடுக்கிற போது, இல்லை இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறது, அந்தந்த மாநிலத்தில் உரிமை சார்ந்து இந்த அரசியல் சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்கிற வாதத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தீர்க்கமாக வைக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் வைக்கிற வாதம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சட்டத்தை திருத்தலாமா என்று நண்பர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின் தந்தை. உலக நாட்டில் எந்த சட்ட அமைச்சருக்கும் இல்லாத ஒரு அவமானம். இவர் சட்ட அமைச்சர் மட்டுமல்ல, இந்த நாட்டு அரசியல் சட்டத்தின் தந்தை. அரசியல் சட்டத்தின் தந்தை 1950ஆம் ஆண்டு 51ஆம் ஆண்டு 10வது மாதம் 10ஆம் தேதி தன் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஏன் தெரியுமா? எல்லா பெண்களுக்கும் சொத்துரிமை வேண்டும் என்று கேட்டு சொத்துரிமையை கொடுக்க முடியாது என்று அன்றைய அரசு மறுத்தபோது, அன்றைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் மறுத்தபோது நொந்து வெம்பி தன் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் 51இல். இதே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து கொண்டு 1953இல் அவர் இறப்பதற்கு முன்பு கடைசியாக ஆற்றிய உரையில் சொல்கிறார், யாராவது இந்த அரசியல் சட்டத்தை எரிக்க முன் வந்தால் கொளுத்துகிற முதலாளாக நான் இருப்பேன் என்று சொன்னார். அப்படி என்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்கிறாரா? அண்ணல் அம்பேத்கர் எழுதிவிட்டார் என்பதற்காக புனிதமாக அதை பார்க்க முடியுமா? அப்படி அல்ல. ஒரு வளர்கிற ஜனநாயக நாட்டில் இந்திய அரசியல் சட்டம் பார்க்கிற பாசிட்டிவ் மதச்சார்பின்மை, இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி, சமத்துவம், இங்கே இருக்கக்கூடிய செக்குலரிசம்ங்கிற அந்த வார்த்தைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த சோசியலிசம், இதையெல்லாம் பாதுகாத்து கொண்டு அதே நேரத்தில் மாநில அரசுகளுக்கு உரிமை கொடுக்கிற, மாநில சுயாட்சியை போற்றுகிற, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை வலிமைப்படுத்துகிற போதுதான் ஆளுநர்களால், மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இயற்றுகிற சட்டத்தை ஆளுநர்கள் தடுத்து வைப்பதும், ஒட்டுமொத்த Tamilnadu நீட்டு வேண்டாம் என்று போராடுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அரசு, இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக பெருமரியாதைக்குரிய இளைஞரணி செயலாளர்களுடைய தலைமையில் முன்னெடுத்து நீட் வேண்டாம் என்று ஒட்டுமொத்த Tamilnadu மக்களும், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமில்லாமல் அத்தனை கட்சிகளும் நீட் வேண்டாம் என்று சொல்கிற போது ஒற்றை ஆளுநர் நான் கையெழுத்து போட மாட்டேன், நீங்கள் ஏற்றிய சட்டங்களை வைத்துக் கொள்வது என்று அமைதியாக இருக்கிற போது நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. எங்களுடைய நிதி வேண்டுமா, அதிகாரம் வேண்டுமா, எங்களுடைய சேவைகள் அத்தனைக்கும் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. நீதிமன்றம் தான் ஆட்சி செய்கிறதா இல்லை ஒன்றிய அரசு இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. அப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் வாதத்தை வைக்க வருகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல் எல்லா அதிகாரத்தையும் போய் டெல்லியில் குவிக்க முடியாது, எல்லா அதிகாரத்தையும் போய் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குவிக்க முடியாது, எல்லா அதிகாரத்தையும் இந்திக்காரர்களும் குவிக்க முடியாது. அதற்கு மாறாக இங்கு சாமானிய இந்தியர்கள் வளர வேண்டும் என்றால் குஜராத் பேசுகிற குஜராத்திகள், ராஜஸ்தான் பேசுகிற ராஜஸ்தானிகள், பஞ்சாப் பேசுகிற பஞ்சாபி பேசுகிற பஞ்சாப்காரர்கள், ஹிம் பேசுகிற ஹிமாச்சல பிரதேசக்காரர்கள், ஹிந்தி மைதிலியை மறந்து சாந்திலியை மறந்து இன்று ஹிந்தி பேசுகிற உத்தரப்பிரதேசம் பீகார்காரர்கள், வங்க பேசுகிற மேற்குவங்கத்துக்காரர்கள், திரிபுரி பேசுகிற திரிபுராக்காரர்கள், நாகா பேசுகிற நாகாலாந்துக்காரர்கள், மணிப்புரி பேசுகிற மணிப்பூர்காரர்கள், அசாமி பேசுகிற அசாம்காரர்கள், காஷ்மீர் பேசுகிற காஷ்மீர்காரர்கள், ஒரியா பேசுகிற ஒரிசாவை சேர்ந்தவர்கள், கன்னடம் பேசுகிற கன்னடர்கள், மராட்டி பேசுகிற மகாராஷ்டிரா சேர்ந்தவர்கள், தெலுங்கு பேசுகிற ஆந்திரா தெலுங்கானா சேர்ந்தவர்கள், மலையாளம் பேசுகிற கேரளத்தை சேர்ந்தவர்கள், Tamilnadu பேசுகிற தமிழர்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு வலிமையான ஒன்றிய அரசு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வலிமையான ஒன்றிய அரசு உலக நாடுகளோடு போட்டி போடுவதற்கு, இந்தியாவுடைய ரூபாயுடைய மதிப்பை கட்டுப்படுத்துவதற்கு, வலிமைமிக்க இராணுவத்தை வைத்துக் கொள்வதற்கு, வலிமைமிக்க வெளியுறவு கொள்கையை வைத்துக் கொள்வதற்கு, வலிமைமிக்க ஒரு தொலைத்தொடர்பை வைத்துக்கொண்டு மற்றவை அத்தனையும் பொது சுகாதாரத்தை, சட்டத்தை, இங்கு இருக்கக்கூடிய அத்தனை துறைகளையும் நிதி வளமையை மாநில அரசிடம் கொடுங்கள். வலிமையான மாநில அரசு. எதற்கெடுத்தாலும் அமெரிக்காவை ஒப்பிடுகிற நீங்கள் 51 மாகாணங்களை கொண்டிருக்கிற அமெரிக்க அரசு, அங்கு ஒரு வேறு அரசு சட்டம் இருக்கிறது, செல்ஃப் டிட்டர்மினன்ட் ஸ்டேட், பிரிந்து போகிற தன்னாட்சி கொண்ட உரிமை. ஒரு அலாஸ்கா என்கிற மாநிலம், நாங்கள் ரஷ்யாவோடு இருந்தார்கள், ரஷ்யாவிலிருந்து தனிநாடாக பிரிந்தார்கள். ரஷ்யாவிலிருந்து தனிநாடாக பிரிந்த பின்பு நாங்கள் அமெரிக்காவோடு சேர்ந்து கொண்டார்கள். அலாஸ்கா விரும்பினால் எப்போது வேண்டுமானாலும் பிரிந்து போகலாம், எப்போது வேணாலும் விலக்கிக் கொள்ளலாம். அதற்கு அந்த அரசியல் சட்டம் இடம் கொடுக்கிறது. அதற்கு பெயர் செல்ஃப் டிட்டர்மினன்ட் ஸ்டேட், சுயநிர்ணய உரிமை. நாங்கள் கேட்பது சுயநிர்ணய உரிமை அல்ல. நாங்கள் இப்போ பிரிந்து போகிற தனிநாடு உரிமை கேட்கவில்லை. அதற்கு மாறாக வலிமையான ஒன்றிய அரசு, அதே அளவிற்கு வலிமையாக மாநில அரசு, மாநில அரசு எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் இந்தியாவுடைய அரசியல் சட்டம் வழிவகுக்கப்பட வேண்டும். அந்த வழியில் இந்தியாவுடைய அரசியல் சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்பதுதான் பேரறிஞர் அண்ணாவுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இதயமாக சுமக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் தங்களுடைய ஐம்பெரும் முழக்கமாக, கட்சியுடைய கொள்கை முழக்கமாக கொடுத்த அந்த ஐம்பெரும் முழக்கத்தில் அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமூகம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், இங்கு இருக்கக்கூடிய வறுமையை ஒழித்து வன்முறையை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலட்சி சுயாட்சி என்கிற போது ஐந்தாவது முழக்கமாக கட்சியுடைய கொள்கையாக கொடுத்தார். நாங்கள் சொல்வது சமூக நீதி பிரச்சனை ஆம் இருக்கும். ஒரு மத்திய அரசோ மாநில அரசோ வலிமை குன்றிய அரசோ வலிமை குன்றாத அரசு இருந்தாலும் சமூக நீதி பிரச்சனை இருக்கும். அரசின் பார்வை மாட்டிக்கொள்ளலாம். மொழி சிக்கல், பொருளாதார சிக்கல், அடிப்படை கட்டமைப்பு சிக்கல் அத்தனையும் இருக்கும். ஆனால் அதற்கு மேல் ஒரு வலிமையான மாநிலத்தை ஆளுகிற ஒரு மாநில அரசு ஒன்றை கைகளை கட்டி போட்டுக்கொண்டு நிதியை கொடுக்க முடியாது என்று எகத்தாளம் பேசுகிற, அண்ணன் மேதாவித்தனம் பேசுகிற ஒன்றிய அரசு இருந்தால் மாநில மக்கள் வளர மாட்டார்கள் என்றால், இப்போது இருக்க அரசியல் சட்டத்தின்படியே பொது சுகாதாரத்தை, கல்வியை, போக்குவரத்தை, மக்களின் மேம்பாட்டை மாநில அரசு கவனிக்கிறது. அந்த மாநில அரசுகளுக்கு நிதியை கொடுக்கிற, உரிமையை கொடுக்கிற அளவிற்கு இந்தியாவுடைய அரசியல் சட்டம் திருத்தப்பட வேண்டும். அதுதான் மாநில சுயாட்சிங்கிற பெரும் கனவை நோக்கி நகரும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கையாக இருக்கிறது. திராவிடம் என்கிற அந்த இனம் ஒன்று சமூக விடுதலை சாதித்தது, இன்னொன்று மாநில உரிமைகளை சாதித்தது. அந்த திராவிட மாடலை மாதத்தை நாம் கொண்டாடுகிற போது நாம் வைக்கிற திராவிடம் என்கிற அந்த சொல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியுடைய இலக்கும் மாநில சுயாட்சியே இறுதி இலக்கு. அதை நோக்கி நாம் பயணிப்போம், அதற்காக நாம் வேலை செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
Dravida Maadham.